அடுத்ததாக சந்திர கிரகணம் துவங்கியவுடன் மேகமூட்டமாக இருந்து தெரியாமல் போகும்போது கிரகணம் ஏற்படுவதை கணிப்பின் அடிப்படையில் நாம முடிவு செய்து கொள்ளலாமா அல்லது கண்ணால் தான் பார்க்க வேண்டுமா என்கிற கேள்வியை மேல காவேரியை சார்ந்த முகமது என்கிற சகோதரர் எழுப்பியிருக்கிறார். பொதுவாக இந்த கிரகண தொழுகை குறித்த மார்க்க வழிகாட்டுதல், கிரகணம் ஏற்படுகிற போது அதனுடைய அறிவியல் பூர்வமான அந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கிற போது சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகிற அந்த நிகழ்வை அந்த அறிவியல் நமக்கு முன்கூட்டியே அது மாதிரியான நிகழ்வு ஏற்பட போவதை நமக்கு சுட்டி காட்டினாலும் கூட அந்த நிகழ்வை நாம கண்கூடாக பார்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருவதை அல்லாஹுவின் தூதருடைய வழிகாட்டுதலின்படி நாம புரிந்து கொள்கிறோம். குறிப்பாக நாம சஹீஹ் புகாரி இடம்பெறுகிற 1042வது செய்தியை நாம் பார்க்கலாம். அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபஇதா ரஅய்துமுஹா ஃபஸல்லு, கிரகணம் ஏற்படுகிறது என்றால் அந்த கிரகணத்தை நீங்கள் பார்த்தால் தொழுவுங்கள். அதுல ரஅய்து, நீங்கள் கண்கூடாக அதை பார்க்க வேண்டும், நீங்க பார்த்தீங்கன்னா அந்த தொழுகையில ஈடுபடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. இப்ப இப்படி நமக்கு நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதில் இந்த கிரகணத்தை பொறுத்தவரை பார்த்தால்தான் நீங்கள் அந்த கிரகண தொழுகையில ஈடுபடணும் என்று நமக்கு வழிகாட்டிய பிறகு நாம் வெறும் தகவலை வைத்து எப்படி நாம் தொழ முடியும்? இது ஒரு வணக்கம் என்கிற போது அந்த வணக்கத்தை செய்ய சொல்லி தந்திருக்கிற தூதர் எந்த வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் அதை நாம செய்யணும். அப்ப இந்த தொழுகை முறையை எப்படி நாம் தூதரிடத்திலிருந்து எடுத்திருக்கிறோமோ, அந்த வழிகாட்டுதலை எப்படி மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது என்று எடுத்திருக்கிறோமோ, அதே மாதிரி தான் நாம் தொழுகுவதற்கான அடிப்படையையும் அந்த கிரகணத்தை நாம் கண்கூடாக பார்த்தால்தான் தொழுக வேண்டும் என்கிற அடிப்படையை இந்த செய்தியில நாம் பார்க்க முடியுது. அப்ப இந்த கிரகணம் ஏற்பட்டு அது முழுவதுமாக விலகுகிற வரைக்கும் ஈடுபடணும் என்பதைத்தான் இந்த செய்திகள் மொத்தத்தையும் நீங்க எடுத்து வைத்து பார்க்கிற போது புரிந்து கொள்ளலாம். அப்படி இருக்கிற போது வேறு எங்கேயோ கிரகணமே பிடிக்காத ஒரு ஊர்ல இருந்துகிட்டு நாம எங்கேயோ ஏற்பட்ட அந்த கிரகணத்துக்காக நாம் எப்படி தொழுக முடியும், அது எப்படி இந்த நபி வழியை நாம பின்பற்றியதாக அர்த்தப்படும் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா இது சம்பந்தமான அந்த அடிப்படைகளை நீங்க பார்க்கிற போது இப்போ ஒரு பேச்சுக்கு நாம அப்படி தொழுகலாம் என்று ஏற்றுக்கொண்டாலும் கூட இது எவ்வளவு விளைவுகள் ஏற்படும் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ உதாரணத்திற்கு அமெரிக்காவில கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்தி நமக்கு கிடைக்கிறது.
அங்க இப்ப சூரிய கிரகணம் ஏற்படுகிறதுனா பகல்ல அங்க ஏற்படுதுன்னா நமக்கு இங்க இரவு இருக்கும். அங்க சந்திர கிரகணம் ஏற்படுகிறது என்றால் அவங்களுக்கு இரவுல ஏற்படுகிறது என்றால் நாம் பகல்ல இருப்போம். அப்ப அவங்களுக்கு சந்திர கிரகணம் ஏற்படுகிற போது நாம இங்க சூரியன் கொளுத்திக்கிட்டு இருக்கிற போது இங்க தொழுவது, அந்த தகவலின் அடிப்படையில் தொழுவது சாத்தியப்படுமா? இன்னைக்கு லைவ்ல நாம பார்க்கலாம், அங்கு ஏற்படுகிற அந்த காட்சிகளை லைவ்ல உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். அது நமக்கு மிக விரைவான தகவல் மூலமாக ஒளிபரப்பு செய்யப்படலாம். அதனால் அதை நாம் அப்படி பார்க்கிற போது தொழ முடியுமா? அது சாத்தியப்படுமா? ஆனா இந்த சர்வதேச பிறை என்கிற ஒரு குழப்பத்தை செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இது மாதிரியான மிக மோசமான கருத்துக்களை நாம இந்த சந்திர சூரிய கிரகணத்தை பார்த்துத்தான் தொழ வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை நபி வழியிலிருந்து பெற்றாலும் கூட இப்படியான குழப்பங்களை எங்கு பார்த்தாலும் நாம இங்கு நோன்பு வைக்க தொடங்கி விடலாம், மாதத்தை கணித்து விடலாம் என்று சொல்லிவிட்டு சவுதியை பார்ப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இவர்கள் இப்ப என்ன மாதிரியான குழப்பத்துல இருக்கிறார்கள் அப்படின்னா, நாம இங்கிருந்து தகவலின் அடிப்படையில் இதை நாம் செய்வோம், தகவல் பெறப்பட்டதுன்னா நாம துள வேண்டி வரும் என்கிற மாதிரி இந்த தகவல் என்கிற ஒரு அடிப்படையில் இருக்கிறாங்க. இது சாத்தியமற்ற ஒன்று என்பதை நாம் பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா இது எவ்வளவு கேலி கூத்தா ஆகும் அப்படின்னா, நாம இப்ப இந்த கிரகணம் தொழுவது தகவலின் அடிப்படையில் தொழுகலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா, இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப லண்டன்ல ஏற்பட்ட நேரத்தில் நாம் தொழுகணுமா, அல்லது துருக்கி ஈரான் போன்ற பகுதிகளில் ஏற்படும் பொழுது தொழணுமா, அமெரிக்காவில் ஏற்பட்ட போது தொழுகணுமா, பிரான்ஸ்ல ஏற்பட்ட போது, எந்த நாட்டில் அது ஏற்படுகிறதோ அப்போ ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒவ்வொரு நேரத்தில் அது ஏற்படும், நிகழும். அப்ப அந்தந்த நேரத்தில் எல்லாம் நாம் தொழுது கொண்டிருந்தா அப்ப இதுல எந்த இடத்துல அல்லது நம்முடைய நாட்டில் ஏற்படும் பொழுது தொழுகணுமா? அப்ப இவ்வளவு இருக்குல்ல, இதுல நீங்க தகவலின் அடிப்படையில் தொழுவதாக இருந்தால் ஒரு நமக்கு மேகமூட்டமா இருக்குது, வருவதற்கு வேற வாய்ப்பு இருக்கிறவர்கள் அடிப்படையை வைத்து நாம் தொழுவதாக இருந்தால் இதுல எந்த அடிப்படையில் நாம் தொழ வேண்டி வரும்? அப்ப இப்படி எதுக்குமே சாத்தியப்படாத ஒரு அடிப்படையத்தான் இவங்க சர்வதேச பிறை என்கிற பெயர் குழப்புறாங்க. இதை நாம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி சகோதரர் கேட்ட கேள்வி என்னன்னா, அப்ப மேகமூட்டம் ஏற்பட்டுருச்சு, நமக்கு சந்திர கிரகணம் ஏற்பட போகிறது என்று நமக்கு அந்த தகவலை முன்கூட்டியே தெரிவிக்கிறாங்க. அதை கணிக்கக்கூடிய முன்பே கணிக்கக்கூடியவர்கள் நமக்கு தெரிவிச்சிடுறாங்க துல்லியமா. அப்ப அப்படி தெரிவித்தும் கூட மேகமூட்டம் காரணத்தினால நமக்கு அந்த கிரகணம் பிடிப்பது தெரியாமல் இருந்தால் நாம இப்ப கணித்து தொழுகலாமா அப்படின்னா இதே பதில் தான். நாம கண்கூடாக அதை பார்த்தோம் அப்படின்னா தொழுகலாம். அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை நாம பார்க்க இயலல அப்படின்னும் பொழுது நாம தொழ வேண்டியதில்லை. அது கிரகணம் பிடிக்காமல் போனாலும் சரி, அல்லது பிடித்து மேகமூட்டம் ஏற்பட்டு நமக்கு மறைந்து விட்டாலும் சரி, நாம அதை பார்த்தால்தான் தொழ வேண்டும் என்கிற கட்டளையின் அடிப்படையில பார்த்தால் தான் தொழ வேண்டுமே ஒழிய அதை நாம் பார்க்க முடியாதபடி தடை ஏற்பட்டு விட்டால் தொழக்கூடாது என்பதைத்தான் அந்த நபிமொழியினுடைய வாசகங்கள் நமக்கு உணர்த்துகிறது. இதை நாம் இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.